கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். இரவில் நாம் நித்திரையில் கடந்து சென்றோம், விழித்து கொண்டோம். ஒவ்வொரு நாளும் நான் விழிக்கும்போது சொல்வேன், ஆண்டவரே என் வாழ்நாளில் ஒரு புதிய நாளை தந்ததுக்காக நன்றி அப்பான்னு சொல்லி தான் ஒவ்வொரு நாளும் விழிக்கும் பொழுது சொல்வேன். அதே போல் தாவீது சொல்கிறார் பாருங்க, சங்கீதம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். எத்தனையோ நபர் கேள்விப்படுறோம், இரவில் படுக்க போனார், ஆனால் எழுந்திருக்கவே இல்லை, மரித்து போனார். கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் நீங்கள் நானும் படுத்து நித்திரை செய்தோம், விழித்து கொண்டோம், கர்த்தர் நம்மை தாங்குகிறார். அவர் ஒவ்வொரு நாளும் நம்மை தாங்குகிறவர், சுமக்கிறவர், பாதுகாக்கிறவர், நல்ல நித்திரையை கொடுக்கிறவர். நிறைய பேருக்கு நித்திரை இல்லை, கர்த்தர் தன் பிரியமானவனுக்கு நித்திரை கொடுக்கிறார். புதிய ஒரு நாளை நமக்கு தந்திருக்கிறார். நன்றி சொல்லுங்க. இந்த நாள் முழுவதுமாக கர்த்தர் செய்த எல்லா உபகாரங்களுக்கும் நன்றி சொல்லுங்க. கடந்த இரவெல்லாம் காத்தார், புதிய ஒரு காலை வேளை தந்திருக்கிறார். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் என்னோடு கூட வருவார், என்னை ஆசீர்வதிப்பார், என்னுடைய செல் என்னுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார், என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், நான் செய்கிற பிஸ்னஸை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், நான் ஆண்டவருக்கு செய்கிற ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், என் எல்லையை பெரிதாக்குவார். அவர் என்னை தாங்குகிற தகப்பன், என்னை தப்பு வைக்கிற தகப்பன், ஏந்துகிற தகப்பன், ஒரு நாள் என்னை விட்டு விலகவே மாட்டார் என்று சொல்லி பாருங்க. நிச்சயமாய் கர்த்தர் இந்த நாளோடு கூட, இந்த நாளில் உங்களோடு கூட வருவார். திரும்ப திரும்ப எது வாசிக்கிறேன் கேளுங்க. நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். எவ்வளோ நல்ல வார்த்தை பார்த்தீங்களா? நீங்கள் சொல்லுங்க, ஆண்டவர் என்னை தாங்குகிறார், என்னை தப்புவித்தார். எவ்வளோ விபத்துகள், எவ்வளோ குறைவுகள், எவ்வளோ அவமானங்கள், எவ்வளோ நிந்தைகள் வாழ்க்கையில் சூழ்ந்து வந்த போதெல்லாம் அவர் நம்மை தப்புவித்தார், தாங்கினார். இந்த இதுக்காக நன்றி சொல்லுங்க. நிச்சயமாய் கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.